මම දැක්කා ඊයේ අපේ ජනාධිපතිතුමා යාපනයට ගිය වෙලාවේ ඒ ජනතාව දක්වපු ආදරණීය පිළිගැනීම.
எமது ஜனாதிபதி நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்திற்கு சென்றபோது அந்த மக்கள் வெளிப்படுத்திய அன்பான வரவேற்பை நான் கண்டேன்.
එතනදිත් එතුමා ඉතාමත්ම නිහතමානී විදියට ඒ අය සමග සංකරණය වෙලා, ඒ අය සමග මිශ්‍ර වෙලා, ඒ අය අතර ඉතාමත්ම හොඳ මිතුරෙක් වගේ, හොඳ සහෝදරයෙක් වගේ ඒ අය සමග එකතු වුණා.
ஜனாதிபதி அந்த மக்களுடன் உண்மையாக கலந்துரையாடி அவர்களோடு இணைந்து அவர்களுக்கு மத்தியில் சிறந்த நண்பனாகவும் சகோதரனாகவும் அவர்களுடன் இணைந்தார். நான் நினைக்கின்றேன், நாட்டிலுள்ள சகல அரசியல் தலைவர்களும் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடமாக இருக்க வேண்டும்.
එය මං හිතන්නේ අපේ රටේ සෑම දේශපාලන නායකයෙකුටම ඉගෙන ගත හැකි පාඩමක් විදියට මම හඳුන්වා දෙන්නට කැමතියි.
இன்று இந்த சமூகத்தில் நெருக்கடிகள் சட்டத்திட்டங்களினால் மக்களை நெருக்குதலுக்கு உள்ளாக்கி மக்களின் வாழ்க்கையை பாதிப்படைய செய்வதற்கு முயற்சிப்பதை விட மென்மையான நெகிழ்வுத்தன்மையுடைய முறையொன்றை உருவாக்கி சகோதரத்துவத்தை மேம்படுத்தி நல்லுறவை அதிகரித்து எமது நாட்டில் வாழும் சகல மதத்தவர்களையும் இனத்தவர்களையும் சகோதரத்துவத்துடன் எமது நாட்டில் ஒன்றிணைப்பதுதான் எமக்குள்ள முக்கிய சவால்.
අද සමාජය තුළ මේ සංකීර්ණත්වයෙන්, මේ නීති රීති වලින් මිනිසුන්ව තලලා පෙළලා මිනිසුන්ගේ ජීවිත අසහනයට පත් කරන්නට උත්සාහ කරනවට වඩා සෞම්‍යශීලී මෘදු ක්‍රමවේදයක් ඇති කරලා සහෝදරත්වය වර්ධනය කරලා සුහදතාවය වර්ධනය කරලා අපේ රටේ ජීවත් වෙන සෑම ආගමිකයෙක්වම සෑම ජාතියක පුද්ගලයෙක්වම සහෝදරත්වයෙන් අප රට තුළ එකමුතු කිරීම තමයි අපිට ලැබිලා තියෙන ලොකුම අභියෝගය.
அதற்காக சகல சகோதரர்களையும் இலங்கையர் என்ற அடிப்படையில் ஒன்றிணைக்க வேண்டிய காலம் உருவாகியுள்ளது. அந்த ஒன்றிணைப்பதன் விருப்பத்தை நேற்றைய தினம் நாம் கண்ட காட்சிகளில் உள்ளது. அது எமது நாட்டுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம். கடந்த காலங்களில் ஏற்பட்ட பிளவுகள் குரோதத்தை அதிகரிக்கும் செயற்பாட்டை எமது நாட்டிலிருந்து இல்லாதொழித்து ஐக்கிய மற்றும் சகோதரத்துவம் உள்ள நாடாக மாற்றியமைக்குமாறு நான் இறைவனிடம் வேண்டுகின்றேன்.
දැන් අපිට තියෙන අභියෝගය තමයි අපේ රට නැවත එකමුතු කිරීම. ඒ සඳහා අපි සියලුම සහෝදරයන් නව නැගිටීමක රටක් බවට පත් කරන්න කියලයි මම ස්වාමින් වහන්සේගෙන් ඉල්ලා සිටින්නේ.